بسم الله الرحمن الرحيم.
الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان. فبأي آلاء ربكما تكذبان؟ خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. ஃபகத் கால அல்லாஹு தஆலா அஸ்ஸ வஜல், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிஸா. வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வயக்ஃபிர் லக்கும் ஸுனூபக்கும் வமன் யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா.
إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதல்களில் சிறந்தது நபிகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் என்றும், காரியங்களில் மிக கெட்டது இந்த மார்க்கத்திலே புதுமைகளை உண்டாக்குவது. அவ்வாறு உருவாக்கப்படுகின்ற ஒவ்வொரு புதிய விடயங்களும் பித்அத்துக்கள். அத்தனை பித்அத்துக்களும் வழிகேடுகள். அந்த வழிகேடுகள் அனைத்தும் எம்மை நரகிலே சேர்க்கும் என்று நபிகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஒவ்வொரு உரையிலும் நினைவுபடுத்தியதை ஆரம்பமாக உங்களுடைய கவனத்திற்கும் கொண்டு வருகிறேன். அல்லாஹுடைய அன்பும் அவனது அருளும் அகிலத்தின் அருட்கொடை இறுதி தூதர் நபிகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், உற்ற தோழர்கள், முஸ்லிம்கள், மூமீன்கள் அனைவர்கள் மீதும் கியாம நாள் வரைக்கும் உண்டாகட்டுமாக. பேரன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, வாலிப தோழர்களே, இந்த ஜும்மாவுடைய சிந்தனையிலே வீரத்தோடு வாழ்ந்து வீரத்தோடு மரணிப்போம் என்ற ஒரு தகவலை உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வர ஆசைப்படுகிறேன். இன்றைக்கு சர்வதேச ரீதியிலே இந்த இஸ்லாமிய மார்க்கமும் இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய முஸ்லிம்களும் இலக்கு வைத்து தாக்கப்படுவதையும் அழிக்கப்படுவதையும் விமர்சிக்கப்படுவதையும் இந்த இஸ்லாத்திற்கு எதிரான பலவிதமான அடக்குமுறைகளை மேற்கொள்ளப்படுவதையும் நாம் இந்த உலக அரங்கத்திலே கண்காணித்து வருகிறோம். இஸ்லாமிய சமுதாயத்தை பொறுத்தவரைக்கும் அது அந்நிய சக்திகளினால் எதிர்க்கப்படுவது இன்றைக்கு நேற்று ஆரம்பித்த ஒரு பிரச்சினை கிடையாது. என்றைக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்து அவருடைய சந்ததிகளை உருவாக்கினானோ அந்த சந்ததிகளிலிருந்து அல்லாஹுவை அஞ்சி வாழக்கூடிய அல்லாஹ்வுக்காக என்று தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு எதிரான அடக்குமுறைகள், அநியாயங்கள், கொலை அச்சுறுத்தல்கள் எல்லாம் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இரண்டு புதல்வர்களை ஆரம்பத்தில் கொடுக்கும் பொழுது அந்த இருவருக்கு மத்தியிலே ஒரு வணக்கத்தில் போட்டியை அல்லாஹ் உண்டாக்கி அந்த இரண்டு பேருடைய தக்வாவின் அடிப்படையிலும் அவர்களுடைய வணக்கத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஒருவருடைய வணக்கத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு இன்னொரு மனிதனுடைய வணக்கத்தை அல்லாஹ் புறக்கணிக்கிற நேரத்தில் புறக்கணிக்கப்பட்ட மனிதர் அல்லாஹுவை மட்டும் அஞ்சி வாழக்கூடிய அந்த மனிதரை கொலை செய்யக்கூடிய காட்சியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அவ பிரச்சினை என்பது இறைவனை நம்பி ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு எதிரான பிரச்சினை என்பது நம்ம வாப்பாவுடைய ஆரம்ப சந்ததியில இருந்து ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. அந்த பிரச்சினைகள் எல்லாம் சமுதாயம் சமுதாயமாக, கூட்டம் கூட்டமாக, ஒவ்வொரு காலத்திலும் சன்னஞ்சன்னமாக இந்த முஸ்லிம்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதை திருமறை quran நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. முஸ்லிம்களாக வாழக்கூடியவர்களெல்லாம் எதிர்க்கப்படுவார்கள். அவர்கள் இந்த உலகத்திலே அந்நிய சக்திகளினால் மிரட்டப்படுவார்கள், கொலை அச்சுறுத்தல் செய்யப்படுவார்கள், கொன்றொழிக்கப்படுவார்கள் என்பதை இந்த வரலாறு நமக்கு சொல்லித் தருகின்ற பாடம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய திருமறையிலே பல நபிமார்களும் எதிர்க்கப்பட்ட வரலாற்றை சொல்லி காட்டுகிறான். ஒன்று ரெண்டு நபர்களால் கிடையாது, ஒட்டுமொத்த ஊரும் திரண்டு, ஒட்டுமொத்த மக்கள் சமுதாயமும் அலைகடலாக திரண்டு நல்ல மக்களை எதிர்த்திருக்கிறது என்பதை அந்த வரலாறுகள் நமக்கு சொல்லித் தருகிறது. அந்த அடிப்படையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இருபத்தி ஓராவது நூற்றாண்டு, இதுக்கு முன்னாடி பத்தொன்பது பதினெட்டாவது நூற்றாண்டு காலப்பகுதியில உலக அளவுல சர்வதேச ரீதியிலே எல்லா நாடுகளும் சேர்ந்து அடித்துக் கொண்டதாக எந்த வரலாற்று குறிப்பையும் காண முடியாது. பத்தொன்பது பதினெட்டாவது நூற்றாண்டு காலப்பகுதியில உலக மட்டத்திலே எல்லா நாடுகளும் அடித்துக் கொண்டதாகவோ, ஒரு நாடு இன்னொரு நாட்டின் மீது ஆதிக்கம் செலுத்தியதாகவோ எந்த தகவலையும் காண முடியாது. ஆனால் உலக அளவிலே பல நாடுகளும் இணைந்து அடித்துக் கொண்ட ஒரு நாட்டின் மீது இன்னொரு நாடு ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்ற, ஒரு நாட்டு மக்களை கொத்து கொத்தாக கொன்றொழிக்கின்ற, அந்த நாட்டினுடைய பொருளாதார வளங்களை சுரண்டி உறிஞ்சி குடிக்கக்கூடிய அந்த நிலைகளெல்லாம் இருபதாவது நூற்றாண்டின் ஆரம்ப காலத்துல தான் ஆரம்பிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாவது வருஷம் முதலாவது உலக போர் நடக்கிறது. இந்த உலக போரிலே அந்த உலக மட்டத்திலே எல்லா நாடுகளும் இணைந்து அடித்துக் கொண்ட பொழுது அதனுடைய தாக்கம் இன்றைக்கு வரைக்கும், இன்று ஜப்பான்ல ஹிரோஷிமாவில போட்ட அணுகுண்டுல, நாகசாகியிலே போட்ட அணுகுண்டுல தாக்கப்பட்ட அதன் பாதிப்பு இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு அந்த மாதிரி அடிச்சுக்கிட்ட பிறகு இரண்டாவது உலக போர் நடாத்தப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் ரெண்டு வருஷம் அடிக்கிறான். ரெண்டு நாற்பத்தஞ்சு வரைக்கும் மூன்று வருடங்கள் உலக போர் நடக்கிறது. இந்த மாதிரி அடிச்சுக்கிற பொழுது என்னுடைய ஆதிக்கம் நிலைநிறுத்தப்பட வேண்டும், எனக்கு கீழால் தான் அத்தனை நாடுகளும் அடிமையாக வாழ வேண்டும் என்ற அந்த வல்லாதிக்கத்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக, சர்வாதிகாரத்தை நிலைநாட்டிக் கொள்வதற்காக உலக மட்டத்திலே பல போர்கள் நடாத்தப்படுகிறது. இந்த மாதிரி உலகத்துல சண்டை நடந்தா இப்படியே இந்த உலகம் போச்சுன்னா இந்த நாட்டில் இந்த உலகத்தில் ஐக்கியம் கெட்டுவிடும், சமாதானம் இல்லாமலாக்கப்படும், புரிந்துணர்வு இல்லாமலாக்கப்படும், மக்கள் எல்லாம் ஒருவரை ஒருவர் அடித்து கொன்று விடுவார்கள், உலக ஐக்கியம் சீர்குலைந்து விடும் என்பதற்காகத்தான் இந்த நிலை நீடிக்க கூடாது என்று எல்லா நாடுகளையும் சேர்த்து ஐக்கியப்படுத்துகின்ற ஒரு முயற்சியை மேற்கொள்கிறார்கள். ஐநா சபை என்று சொல்லி எல்லா நாடுகளையும் சேர்த்து ஐக்கிய நாடுகள் சபை, மக்களை எல்லாம் ஐக்கியப்படுத்தி இனிமே யாரும் யாரையும் அடிச்சுக்கிறாதப்பா, யாரும் யார் மேலே ஆதிக்கம் செலுத்தாத, நீ விரும்பின கொள்கையை பின்பற்றிக்க, அவன் கலாச்சாரத்தை அவன் பின்பற்றட்டும், கொடுக்கல் வாங்கல் செஞ்சிக்க, விட்டு கொடுப்போட புரிந்துணர்வோட ஐக்கியத்தோட வாழுங்க என்று சொல்லி ஒரு உடன்படிக்கை செய்யப்பட்டு ஒரு ஃப்ரீடம் கொடுக்கப்படுகிறது, ஒரு சுதந்திரம் வழங்கப்படுகிறது. இந்த சுதந்திரத்திற்கு பிறகுதான் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் உலக அளவிலே மிக பிரமாண்டமான வளர்ச்சியை அடைகிறது. அந்த அளவு வளர்ச்சியை இந்த இஸ்லாம் உலக அரங்கத்திலே அடைய ஆரம்பிக்கிறது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கொள்கையை பின்பற்ற ஆரம்பிச்சாச்சு. அவன் கொள்கையை அவன் பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சுட்டான். இஸ்லாத்தினுடைய தனித்தன்மைகள், அதனுடைய சிறப்பு அம்சங்கள், அதன் கொள்கை கோட்பாடுகள், வணக்க வழிபாடுகள், சட்டதிட்டங்கள், அது விடுக்கின்ற முக்காலத்தை உள்ளடக்கிய சவால்கள், எல்லா விதமான பிரச்சனைக்கும் முகம் கொடுக்கின்ற அதனுடைய அந்த தன்மைகளை எல்லாம் உலக மக்கள் எல்லாம் பார்க்கிறார்கள், கவர்ந்திழுக்கப்படுகிறார்கள். இதுதான் சரியான கொள்கை என்று நம்புகிறார்கள். உலகத்திலேயே ரொம்ப பெரிய வளர்ச்சியை அடைகிறது.
இப்ப எந்த நாடுகள் அழித்துக் கொண்டதோ, எந்த நாடுகள் எல்லாம் விட்டுக் கொடுக்க வேண்டும், புரிந்துணர்வோடு வாழ வேண்டும், ஐக்கியம் வேண்டும் என்று சொன்னதோ அந்த நாடுகள் அத்தனையும் இதை ரொம்ப உன்னிப்பா கவனிக்கிறான். இந்த மாதிரி இஸ்லாம் வளர்ச்சி அடையுது, இப்படி இஸ்லாம் வந்து உலகத்துல ரொம்ப வேகமா பரவுது, இப்படியே போய்கிட்டு இருந்தா நாளைக்கு உலகத்தை ஆளுகின்ற ஒரு கொள்கையாக இஸ்லாம் மாறிவிடும். உலகத்திலே ஆதிக்கம் செலுத்துகின்ற, தனது ஆதிக்கத்தை நிலைநிறுத்துகின்ற, நாமெல்லாம் அதற்கு கீழே அடிமையாக இருக்க வேண்டிய நிலை உருவாகிவிடும். இந்த இஸ்லாத்தை டாக்கடாக்கி இதைத்தான் அழிக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு அதற்கு பிறகுதான் வந்தார்கள். எந்த நாடுகள் எல்லாம் ஐக்கியத்தை பேணிக்கொள்ள வேண்டும் என்றார்களோ அந்த ஐக்கியம் வேண்டும், சமாதானம் வேண்டும், புரிந்துணர்வு வேண்டும், இஸ்லாம் வளராமல் இருக்க வேண்டும். இதுக்கு வேணும், இதை இதுக்கு யூஸ் பண்ணிக்க அப்படின்னு அந்த ஐக்கியத்தை இதுக்கு எதிராக திருப்புறாங்க. அதனால் தான் இந்த இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்று தன்னுடைய அடிப்படை கொள்கையாக, கடமையாக, சித்தாந்தமாக, கோட்பாடாக வைத்திருக்கக்கூடிய அமெரிக்கா தொடக்கம் இலங்கை நாடு வரைக்கும் இஸ்லாமிய மார்க்கமும் முஸ்லீம்களும் இலக்கு வைத்து தாக்கப்படுகின்ற இந்த காட்சிகளை நாம் பார்க்கிறோம். ஒன்பதாவது மாசம் செப்டம்பர் மாசத்துல பதினோராம் தேதி இரட்டை கோபுரம் அழிக்கப்பட்டது. அடிச்சு தரமட்டமாக்கிட்டான். அழிச்சா இதுக்கு ஒரு காரணம் சொல்லணும். என்ன காரணம் சொல்லணும்? இது அழிக்கப்பட்டதற்கு யார் காரணம், என்ன காரணம், எதனால் அழிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி எங்க விரல நீட்டுறான்னா அப்படியே நம்ம பக்கம் தான் விரல நீட்டினான். முஸ்லிம்கள் தான் இதற்கு காரணம், இஸ்லாமிய பயங்கரவாதம் தான் இதற்கு காரணம். ஏன் இது அழிக்கப்பட்டது என்றால் quran போதிக்கிறது. ஒன்பதாவது அத்தியாயம் பதினோராவது வசனத்துல இந்த மாதிரி அழிக்க சொல்லி, கொல்ல சொல்லி நம்மை இந்த இஸ்லாமிய மார்க்கம் அந்த பயங்கரவாதம் தூண்டுகிறதாம். quran போதிக்குதுன்னு சொன்னான். அவன் செஞ்ச சூழ்ச்சி என்ன தெரியுமா? இந்த மாதிரி வளர்ந்து வரக்கூடிய இஸ்லாத்தை முடக்க வேண்டும் என்றால், அழிக்க வேண்டும் என்றால், வளர்ச்சியை தடுக்க வேண்டும்னா எதையாச்சும் சொல்லி இஸ்லாம் ஒரு காட்டு மிராண்டி கொள்கை, ஈவிரக்கம் இல்லாத கொள்கை, இது ஒரு காடைத்தனமான கொள்கை அப்படின்னு சொல்லி ஒரு பேட் பிக்சரை கொடுக்கணும். கொடுத்தா தான் இவ்வளவு பயங்கரவாத மார்க்கமா இஸ்லாம் என்று வர்றவன் எல்லாம் ஓடிடுவான்னு நினைச்சான். அவன் செஞ்ச சூழ்ச்சி அல்லாஹ் ரிப்பீட் மாத்தி உன்னை விட நான் சூழ்ச்சிக்காரனான்ட்டா அல்லாஹ். எப்படி? மக்கரு மக்கருவாக அவர்கள் சூழ்ச்சி செய்தார்கள், அல்லாஹ்வும் சூழ்ச்சி செய்தான். வல்லாஹு கைருல் மாக்கிரீன், அவர்களை எல்லாம் விட அல்லாஹ் சிறந்த சூழ்ச்சிக்காரன் என்றான். அதுக்கு பிறகு இந்த பிரச்சனை இப்படியா மார்க்கம் இஸ்லாம் சொல்லுது என்று தேடி படிக்க ஆரம்பித்த மக்கள் எல்லாம் பல்லாயிரக்கணக்கிலே quran பிரதிகள் அமெரிக்காவிலே இசுவாகியது. எடுத்து படிச்சவை எல்லாம் பாவிகள் அப்படி quran சொல்லலாண்டு ஐம்பது பேர் இஸ்லாத்துக்கு வந்துட்டான்.
அப்ப எந்த சூழ்ச்சியை அவன் வைத்து இஸ்லாத்தை முறியடிக்க வேண்டும் என்று நினைத்தானோ அந்த திட்டத்தை அல்லாஹ் மாற்றியமைத்தான். அழிக்க வேண்டும் என்ற கொள்கை அமெரிக்காவுடையது. அதனாலதான் ஈராக்கை அழித்தான், பாலஸ்தீனை அழித்தான், ஆப்கானை அழித்தான், லெபனானை அழித்தான், அங்கே சிரியாவிலே கலவரத்தை மூட்டினான். இந்த மாதிரி எல்லா நாடுகளையும் எல்லா இடத்திலையும் மூக்க நுழைச்சி பிரச்சனையை உண்டாக்கி அது அவனுடைய கடமை, கொள்கையாக வைத்திருக்கிறான். இந்த மாதிரி உலக நாடு எல்லாத்திலையும் எடுத்து பார்த்தா முஸ்லிம்கள் அடக்குமுறை செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு காத்திரமான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இங்கிலாந்துல முஸ்லிம்களின் தொகை எண்ணிக்கை பிரமாண்டமாக வளர்ச்சி அடைகிறது. பாதிரிமார்கள் அறிக்கை விடுகிறார்கள், லட்சக்கணக்கிலே கோடிக்கணக்கிலே பளிங்கு பிடித்து கட்டி வைக்கப்பட்ட எங்கள் ஆலயங்கள் இருக்கிறது, காற்று வாங்குவதற்கும் ஒருவன் இல்லை. முஸ்லீம் ஒரு நாளைக்கு ஐந்து நேரம் தொழ வேண்டும். ஐந்து நேரம் தொழ வேண்டிய முஸ்லிம்கள் எல்லாம் பள்ளிவாசல்களில் வலிந்து நிரம்பி வழிகிறார்கள். தொழ இடம் பத்தல. இடம் பத்தலன்னா என்ன பண்ணணும்? பள்ளிவாசலை இடித்து கட்ட வேண்டும், அல்லது புதுசா பெருசா கட்டணும். அதற்கு அந்த அரசாங்கம் என்ன சொன்னது தெரியுமா? இந்த நாட்டில் பள்ளிகளை இடித்தால் கட்ட முடியாது, புனர் நிர்மாணம் செய்ய தடை, புதுசாவும் கட்டாது. அதற்கு அந்த முஸ்லிம்கள் சொன்னார்கள், கட்டாட்டி கட்ட விடலைன்னா போடான்னு சொல்லிட்டு, எங்களுக்கு எங்கள் மார்க்கம் பூமி முழுக்க பள்ளி என்று சொல்லிவிட்டது, தெருவுல விட்டு போமியா, எல்லாம் ரோட்ல விட்டு போயிடுறாங்க. அப்படி அந்த நாட்டிலே இஸ்லாத்தை முடக்க வேண்டும் என்பதிலே குறியாக இருக்கிறார்கள். ஒவ்வொரு நாட்டிலும் இந்த நிலையை பார்க்கிறோம். பிரிட்டன்ல அந்த நூலகத்திலே இருந்து ஒரு அறிக்கை வெளியிடப்படுகிறது. பிரிட்டன் நூலகம் முஸ்லிம் கிடையாது. இரண்டாயிரமாம் ஆண்டிலே ஒரு புள்ளி விவரம் வெளியிட்டார்கள். இந்த பிரிட்டனில் வாழுகின்ற முஸ்லிம்கள் இருபத்தி ஏழாயிரத்தி முன்னூறு சொச்சம் பேர் தான் முஸ்லிம்கள். பத்து வருஷம் கழிச்சு இன்னொரு அறிக்கையை கொடுக்கிறான். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுல இருபத்தி ஏழாயிரம் முஸ்லிம்கள் பதினைந்து லட்சமாக மாறி போய்விட்டார்கள். அல்லாஹ் அக்பர். என்ன காரணம்? நம்மளா புடிச்சு புடிச்சு கொண்டு உட்கார வச்சோம். நீ அழிக்க வேண்டும் என்று சூழ்ச்சி செய்கிறாய், அல்லாஹ் வளர்க்க வேண்டும் என்று சூழ்ச்சி செய்கிறான். அது ஒரு பக்கம் அழிக்கப்படுகிறது, இன்னொரு பக்கம் தாறுமாறா வளருது. அந்த மாதிரி இந்த நாட்டு நடப்பை நாம் இன்று பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அப்படியே இங்கிட்டு பர்மா பக்கம் வந்தா பர்மாவிலே காற்று தர்பார். முஸ்லீம்கள் எண்பது தொண்ணூறு லட்சம் முஸ்லீம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற பர்மாவில அண்ணா அன்னைக்கு ஆயிரம் ஆயிரம் பேர் கொல்லப்படுகிறார்கள், வெட்டி கொல்லப்படுகிறார்கள், தீ வைத்து பிஞ்சுகள் எல்லாம் கருக்கப்படுகிறது. அங்கே மத ஆலயங்கள் அழிக்கப்படுகிறது. முஸ்லிம்களின் பூர்வீகம் இழந்து, உயிரிழந்து, உடைமை இழந்து எங்களை எல்லாம் காப்பாத்துங்க என்று நேசக்கரம் நீட்டி ஓடி சென்றால் பங்களாதேசை சேர்ந்த மக்கள் இங்க வராத, எங்களுக்கு பிரச்சனைங்கிறான். அங்க அரசாங்கம் முன்னின்று அந்த காரியத்தை நடாத்தி கொண்டிருக்கிறது. முஸ்லிம்கள் அழிக்கப்படுகிறார்கள். அப்படியே இந்தியா பக்கம் வந்து பார்த்தா குஜராத் மாநிலத்தில் நரேந்திர சிங் மோடி என்று சொல்லி கிட்டத்துல பிரதமர் ஆயினானே, அந்த ஆள் செஞ்ச கலவரத்தினால எத்தனாயிரம் வாலிபர்கள், எத்தனாயிரம் பெண்கள், எத்தனாயிரம் யுவதிகள், எத்தனாயிரம் வயோதிபர்கள், எத்தனாயிரம் பிஞ்சுகள் நடுத்தெருவிலே தாய்மார்களும் யுவதிகளும் நிர்வாணமாக்கப்பட்டு கற்பழிக்கப்பட்டு உறுப்புகள் கீறி கிழித்து தீ வைத்து கொளுத்தப்பட்டார்கள். கண்ணு முன்னாடி கொளுத்தினான். எங்களை எல்லாம் காப்பாத்துங்க, ஓடி போய் பாதுகாப்பு தேடி காவல் நிலையத்தை போனால் காக்க வேண்டியவன் காட்டி கொடுத்தான்.